எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீன ராசி அல்லது மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய தசைகளோ அல்லது புக்திகளோ வந்தா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை ஒரு பொற்காலம் தான். நீங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தன்மையில இருந்தாலும், ஒரு அடிமட்ட தன்மையில இருந்தாலும் கூட கண்டிப்பா வாழ்க்கையில மேல வந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட கிரகங்கள் இந்த நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் தான். ஸோ இவங்க தசைகள் வருதா கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க, எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவீங்க. சரி, அது எந்தெந்த கிரகங்கள் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா தசா புக்தியை வச்சுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கப்படுதுங்க. நீங்க உங்க ஜாதகத்துல மொத்தம் ஒன்பது கிரகங்கள், நவகிரகங்கள் ஒன்பது, சரிங்களா? அந்த ஒன்பது கிரகங்கள்ல ஐந்து கிரகம் வந்து நல்லா இல்லாம கெட்டு போயிருந்து மீதி நாலே நாலு கிரகம் மட்டும் நல்லா இருந்தா கூட போதுங்க, நீங்க கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. அந்த கிரகங்களுடைய தசைகள் அந்த சரியான ஒரு வயதுல சரியான ஒரு பருவத்துல வந்தா கண்டிப்பா நீங்க ராஜா தான். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வாழக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது இருபது வயதுல இருந்து அவன் வாழ்க்கை தொடங்குது. அதே மாதிரி ஐம்பது வயதோட வாழ்க்கை முடியுது. ஸோ இந்த இருபதுல இருந்து ஐம்பது வயதுக்குள்ள கஷ்டப்படக்கூடிய காலகட்டங்கள், உழைக்கக்கூடிய காலகட்டங்கள், சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள், குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொள்ளக்கூடிய காலகட்டங்கள், வேலையை அமைச்சு கொள்ளக்கூடிய காலகட்டங்கள், சரிங்களா? ஸோ இந்த இருபதுல இருந்து ஐம்பது வயதுக்குள்ளதான் அவன் வாழ்க்கையில எல்லாத்தையுமே அவன் அமைச்சுக்கிறான், சரிங்களா? குடும்பம், தொழில், குழந்தை பிராப்தி, நல்ல வேலை, நல்ல உத்தியோகம் சொல்லிட்டு எல்லாத்தையும் அமைச்சுக்கிறான், சொத்து சேர்க்கை உட்பட, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டங்கள்ல வரக்கூடிய தசாபுக்திகள் ரொம்ப முக்கியமான தசாபுக்திகளா பார்க்கப்படுது. ஸோ அப்ப இந்த காலகட்டங்கள்ல நான் சொல்லக்கூடிய அந்த உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு கிரகங்களுடைய தசைகள் வந்தா கூட போதுங்க, கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில ராஜா தான், எப்படியாச்சும் வாழ்க்கையில மேல வந்துருவீங்க நீங்க, சரிங்களா? சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். மீன ராசி, மீனத்துடைய அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது குரு. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மீனத்துல பூரட்டாதி நாலாம் பாதமும் உத்திரட்டாதி முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும் ரேவதி முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மீன ராசி. சரி, முதல்ல வந்து யார் அப்படின்னு பார்க்கும்போது உங்க லக்னாதிபதி அல்லது ராசி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரு தான் முதல்ல வருவாருங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி தசை நடக்கும்போது கண்டிப்பா அவனை வாழ்க்கையில எப்படியாச்சும் மேல தூக்கி விடணும் தான் அந்த கிரகம் நினைக்கும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது குரு தான் வந்து முதல் தர யோகாதிபதியா மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இருப்பார். இப்ப குரு தசை நடக்கும்போது நீங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் நீங்களே அமைச்சுப்பீங்க. மத்தவங்க சப்போர்ட்டே உங்களுக்கு தேவைப்படாதுங்க. நீங்களாவே உங்களோட வாழ்க்கையில எல்லாத்தையும் உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சுப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நட்பு வட்டாரங்களை உருவாக்கிப்பீங்க. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு உலகையும், அதாவது ஒரு உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனை உருவாக்கிப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாம தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க, நல்ல ஒரு தொழில் அமையும். அதே மாதிரி வேலை செய்யறவங்களா நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போவீங்க, நல்ல சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறமை உங்ககிட்ட இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த குரு சம்பந்தப்பட்ட, நீங்க மேலக்னமா இருக்கும்போது குரு சம்பந்தப்பட்ட இந்த ஆசிரியர் சம்பந்தப்பட்ட துறை, அக்கௌண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட துறை, வங்கி சம்பந்தப்பட்ட துறை, கோவில் சார்ந்த துறை, அது மட்டும் இல்லாம இந்த பணம் அதிகமா பொருளுகின்ற இடங்கள், ஜுவல்லரி ஷாப்பு, ஸ்வீட் ஷாப்பு, இது மாதிரியான நிறைய குரு சம்பந்தப்பட்ட துறையில நல்ல ஒரு ஏற்றத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா பத்தாம் அதிபதி அவர் வருகின்ற காரணத்தால. அது மட்டும் இல்லாம குருதசை நடக்கும்போது கண்டிப்பா நல்ல ஒரு புத்திர பிராப்தம் கண்டிப்பா கிடைக்கும். ஆண் குழந்தைகள், ஆண் வாரிசுகள் இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா கிடைக்கும் குரு நல்லா இருக்கும் போது. அதே மாதிரி நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை குரு தான் அமைச்சு கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களை புரிந்து கொண்ட வாழ்க்கை துணையை குரு தான் அமைச்சு கொடுப்பார் இந்த காலகட்டங்கள்ல. ஏன்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா உபய லக்னத்துல போறவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை பெருசா வந்து போய் கை கொடுக்கறது இல்லை. ஒண்ணு நல்ல ஒரு தொழில் அமைஞ்சா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, அல்லது நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமைஞ்சா சரியான ஒரு வேலை இல்லாம போறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த உபய லக்னத்துக்கு கிடைக்கும். ஆனா குரு ஓரளவுக்கு வலுவா இருக்கும்போது கண்டிப்பா அந்த பலன்கள் மாறும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஜாதகன் தனக்கு தேவையான அனைத்து விஷயங்கள், அதாவது வீடு, மனை, வாகன வசதி, சொத்து சேர்க்கைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவன் இந்த காலகட்டங்கள் அமைச்சுப்பான். சப்போஸ் உங்களுக்கு குரு தசை வரலாம் கூட அந்த குரு புக்திகள் எப்பெல்லாம் வருதுன்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சுக்கிரதசை நடக்குன்னா சுக்கிரதசையில குரு புக்தி, அதற்கடுத்து சூரிய தசையில குரு புக்தி, அடுத்து சந்திர தசையில குரு புக்தின்னு சொல்லிட்டு இப்படி இந்த குரு புக்திகள் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் வாழ்க்கையில ஓரளவுக்கு பூஸ்டப்பை பார்ப்பீங்க, ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க. சரிங்களா? அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் பட்சமா யார் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன் தான். சந்திரன் இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. சரிங்களா? சந்திரன் மட்டும் மீனத்துக்கு வலுத்துட்டா போதும், நிச்சயமா வாழ்க்கை அந்த பத்து வருஷமும் உங்களோட வாழ்க்கையில ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லாங்க. அதாவது அது ஒரு டிகேட் சொல்லுவோம் பாத்தீங்களா, ஒரு பத்து வருஷம், அந்த பத்து ஆண்டுல உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நீங்க சம்பாரிச்சிருவீங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சொத்து சேர்க்கை கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கண்டிப்பா உங்க கை தேடி வரும். நல்ல ஒரு பூர்வீகத்துல பிறந்திருப்பீங்க, நல்ல ஒரு பூர்வீகத்துல இருந்து வந்திருப்பீங்க. அதே மாதிரி நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வாழ்க்கையில தேடி வருங்க. அதிர்ஷ்டத்தின் மூலமா ஒரு ஏற்றம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, ஒண்ணுமே இல்லாம இருந்திருப்பாங்க, டக்குன்னு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு பெரிய பூஸ்டப் கிடைச்சிருக்கும். ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலமா ஒரு ஏற்றத்தை கிடைச்சிருக்கும். இந்த லாட்ரி, ரேஸு, பந்தயம் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டங்கள்ல கை கொடுக்கும். குறிப்பா அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், அதுதான் முக்கியமான விஷயம். அதே மாதிரி நல்ல ஒரு குழந்தை பிராப்தம் கிடைக்கும் இந்த காலகட்டங்கள்ல. அதே மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த படிப்பு ரீதியா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும், நல்ல ஒரு பூஸ்டப் வாழ்க்கையில கிடைக்குங்க. ஸோ நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை, அதே மாதிரி நல்ல ஒரு சொத்து சேர்க்கையை இவங்க அமைச்சுப்பாங்க. அதிர்ஷ்டத்தின் மூலமா வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை சந்திரதசா கண்டிப்பா கொடுக்கும், சந்திரன் நல்லா இருக்கின்ற பட்சத்துல. சரிங்களா? அடுத்து வந்து யார் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் தான். மீனத்தை பொறுத்த வரைக்கும் முதல் தர, அதாவது முதல் தர யோகாதிபதி குரு. சரிங்களா? ரெண்டாம் பட்சமா சந்திரன் வந்துருவார். அதற்கடுத்து யார் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் மட்டும்தான். மிகப்பெரிய ஒரு ஏற்றம் செவ்வாய் தான் கொடுப்பார். ஏன்னா ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். ரெண்டாம் அதிபதியும் அவர் தான், பாக்கியாதிபதியும் அவர் தான். பணம் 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 அதுதான் வந்து செவ்வாய் அதிகமா கொடுப்பார். பணத்தை அதிகமா கரு தருவார் இந்த செவ்வாய் தன்னுடைய தசையில. செவ்வாய் தசை நடக்கும்போது மீன லக்னக்காரனுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா கிடைக்கும். வாழ்க்கையில சொத்து சேர்க்கையை உண்டு பண்ணிப்பான். அதே மாதிரி நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைச்சுப்பான். அது மட்டும் இல்லாம குடும்பத்தின் மூலமா ஒரு ஏற்றம் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு குடும்பத்துல ஒரு உயர்வான நிலைக்கு போறது, குடும்பத்தை மேல தூக்கி கொண்டு போறது, அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாத்துறது, வாக்கின் மூலமாக ஜீவனம் செய்யறது, அது மட்டும் இல்லாம தந்தை தந்தை வழி உறவுகளால் ஒரு ஏற்றத்தை பாக்குறது, தந்தையின் சொத்து வந்து கைக்கு வந்து சேருது. ஸோ இதெல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி பெண்களா இருக்கின்ற பட்சத்துல அந்த பாக்கியாதிபதி தசை நடக்கும்போது கண்டிப்பா அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா கிடைக்கும் இந்த காலகட்டங்கள்ல. இப்ப பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பா செவ்வாய் மட்டும் பெண்களுக்கு வளர்த்துட்டா அப்படின்னா மீன லக்னத்துல பிறந்த பெண்களுக்கு நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நீங்க கண்டிப்பா அடைஞ்சிருவீங்க. சகல பாக்கியங்களும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் வந்து பூமிக்காரங்கனா வருவார், ரத்தக்காரனா வருவார். சரிங்களா? நல்ல ஒரு உடன்பிறப்புகள் கிடைச்சிருப்பாங்க. ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால் ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி நிறைய நிலபுலன்கள் வச்சிருப்பீங்க. நிறைய சொத்து சேர்க்கையை உண்டு பண்ணி கொடுப்பார். ஒண்ணுக்கு ரெண்டு வீடாவே கட்ட வைப்பார் செவ்வாய். அதாவது வீடு மனை சொல்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் இந்த செவ்வாய். ஸோ இப்படியாக இந்த செவ்வாய் தன்னுடைய தன்னுடைய காரகத்துவங்கள் சார்ந்த விஷயத்திலும் சரி, ஆதிபத்தியம் சார்ந்த விஷயத்திலும் சரி, இந்த செவ்வாய் தசை அந்த ஏழு ஆண்டுகளும் உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி செவ்வாய் கண்டிப்பா கொடுத்தே தீருவார், செவ்வாய் நல்லா இருக்கின்ற பட்சத்துல. சரிங்களா? இந்த பலன்கள் செவ்வாய் தசை வந்தா மட்டும் கிடையாதுங்க, செவ்வாய் புக்தியிலும் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து யார் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சனி. சனி வந்து பாத்தீங்கன்னா மீனத்துக்கு லாபாதிபதியாகவும் அவரே வருவார், விரையாதிபதியாகவும் அவரே வருவார். அதாவது பதினொன்றாம் வீட்டிற்கும் பன்னெண்டாம் வீட்டிற்கும் அவர் தான் ஆதிபத்தியம் பெற்றவர். அப்போ நன்மை தீமை இரண்டுமே கலந்து இந்த சனி வந்து கொடுப்பார். அப்ப தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியா அந்த சனி மட்டும் உங்க லக்னத்துக்கு பதினோராம் வீட்டுல அமர்ந்திருக்கும் போது கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் போது அந்த ஏற்றங்களை சில மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? சோ முதல்ல வந்து லெவன்த் ஹவுஸோட சனி வந்து கனெக்ட் ஆயிருக்கும் போது என்ன பண்ணுவார் பார்க்கலாம். லெவன்த் ஹவுஸோட கனெக்ட் ஆயிருக்கும் போது என்ன பண்ணுவார்னா நிறைய வந்து வாழ்க்கையில ஆசைகளை அதிகமா வளர்ப்பார். அந்த ஆசைகளை நிறைவேற்றியும் கொடுப்பார் இந்த சனி. அது மட்டும் இல்லாம தொழில் ரீதியா நிறைய லாபத்தை கொடுப்பார், நிறைய ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க பார்த்திடாத ஒரு பண வரவு, பார்த்திடாத ஒரு பூஸ்டப்பா வாழ்க்கையில கொடுப்பார் சனி. எப்பவுமே சனி கொடுக்கின்ற விஷயங்கள் நீடித்த நிலையான ஒரு விஷயமா இருக்கும். சனி தசையில ஒரு மனுஷனுக்கு ஒரு பொருளோ ஒரு வீடோ ஒரு மனையோ கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அது காலம் கடந்து நிலைத்து நிற்கும். சரிங்களா? உங்க பூர்வீக பூர்வீகத்தை தாண்டி அது கண்டிப்பா நிற்கும். சரிங்களா? ஒரு இரண்டு மூன்று தலைமுறைக்கு நிலைத்து நிற்கும். அத்தகைய விஷயங்கள் சனி வந்து கண்டிப்பா கொடுப்பார். அப்போ சனி தசை கண்டிப்பா வாழ்க்கையில பணம் பொருளாதாரம் சார்ந்த வழியில நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். முக்கியமா காசு பணம் அதிகமா பொருளுகின்ற காலகட்டங்கள் இந்த சனி தசை தான். சனி பன்னெண்டாம் இடத்தோட கனெக்டா இருக்கும் போது கண்டிப்பா அது அப்படியே ஆப்போசிட்டா எடுத்துங்க பலன்களை. தொழில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா தொழில்ல நிறைய விரயங்கள் ஏற்படும். பண விரயம், காசு விரயம் கண்டிப்பா இருக்கும். கையில காசு நிக்காது பெரும்பாலும். ஆனா சனி தசை விரயங்களை கொடுக்கும் போது என்ன பண்ணணும்? ஒரு மீன லக்னக்காரனுக்கு சனி தசை நடக்குதுன்னு வச்சுக்கலாம், முதல்ல அவன் சொந்த ஊரை விட்டு வெளியே போயிடணும். சரிங்களா? ஒண்ணு அப்ராட் போறது, இல்லைன்னா சொந்த ஊரை விட்டு வேற மாநிலத்துக்கு போய் அங்க பிழைக்கிறது, வேற மாவட்டத்துக்கு போய் அங்க பிழைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் போது அந்த சனி தசை நிச்சயமா நல்ல பலன்களை கொடுக்கும். இருக்கின்ற இடத்தை விட்டு நீங்க மாறணுங்க. மாறிட்டீங்க அப்படின்னா அந்த சனி தசை கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப சனி தசையும் நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கும். நீங்க அந்த கிரகங்களுடைய தசைகள், அந்த கிரகங்களுடைய எங்க இருக்கின்ற இடத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நீங்க அந்த கிரகத்தை நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி பாசிட்டிவா மாத்திக்கலாம். அதற்கடுத்து யார் அப்படின்னு பார்க்கும்போது புதன் தான். சரிங்களா? இந்த மீனத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து நாலாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அப்போ கல்வி, நல்ல ஒரு வாகன வசதி, நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு வாகனம், அதே மாதிரி நல்ல ஒரு உடன்பிறப்புகள், அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு நண்பர்களை கொடுக்கின்றது இந்த புதன் தான்.
மீன லக்னத்தை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் நட்பு வட்டாரங்கள் அந்த ஏழாம் இடம் வலுவா இல்லாம இருக்கும்போது நிறைய நட்பு வட்டாரங்கள் சிறப்பா இருக்காது. ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்போது நல்ல ஒரு நண்பர்கள் கிடைப்பாங்க, நண்பர்களால் ஒரு ஏற்றத்தை கொடுத்துரும். ஆனா பெரும்பாலும் நூத்துல ஒரு எண்பது சதவீதம் பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த நட்பு வட்டாரங்கள் சிறப்பா அமையறது கிடையாதுங்க. மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது சதவீதம் பேருக்கு அந்த ஏழாம் பாவம் நல்லா இருக்கும்போது நல்ல ஒரு நண்பர்கள் கிடைப்பாங்க, அவ்வளவுதான் விஷயம். ஆனா பெரும்பாலும் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா மீனத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது கஷ்டம் தான். அது மட்டும் இல்லாம இந்த ஏழாம் இடம் ஓரளவுக்கு வலுவா இருக்கும்போது நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் இந்த புதன் தான் கொடுத்து தீரணும். வாழ்க்கை துணையால ஒரு ஏற்றம், வாழ்க்கை துணை வந்த பிறகு நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு போறது, இந்த மாதிரியான விஷயங்களை புதன் கொடுப்பார். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு பூஸ்டப் கொடுக்கறது, நல்ல ஒரு உயர்கல்வி போறது, கல்வியால் ஒரு ஏற்றம், படிச்சு முடிச்சோடனே ஒரு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப சிறப்பா அமையும் புதன் நல்லா இருக்கும்போது. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த ஐந்து கிரகங்கள் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட வாழ்க்கை ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லாங்க. மேலும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகங்கள் மீனத்தை பொறுத்த வரைக்கும் நன்மையை செய்யறது இல்லை அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து சூரியன் தான். சூரியன் ஆறாம் அதிபதி. கண்டிப்பா சூரிய தசை வரும்போது வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவீங்க மீனத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி சுக்கிர தசை, சுக்கிர தசை வந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில கஷ்டப்படுவீங்க. இந்த மீ அதாவது ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் வருவார், சரிங்களா? இவங்க வந்து ஆறாம் இடத்துலயோ அல்லது எட்டாம் இடத்துலயோ வந்து வலுத்து உட்காந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சூரிய தசையும் சரி அந்த சுக்கிர தசையும் சரி உங்களோட வாழ்க்கையில ஒரு பாடா படுத்தணும் மீனத்தை பொறுத்த வரைக்கும். சரி, இவங்க எங்க இருக்கலாம்? அதாவது அந்த வீட்டுக்கு மறைஞ்சிருக்கணும். அதாவது அந்த ஆறாம் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல சூரியன் மறைஞ்சிருந்தா நல்ல விஷயங்களா செய்வார், சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறத விட உங்க லக்னத்துக்கு மூன்றாம் இடமான ரிஷப ராசியில இருக்கிறது சிறப்பு. ஸோ இந்த இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்களை இந்த சுக்கிரனும் சரி சூரியனும் சரி செய்வாங்க. மேலும் நான் சொன்ன இந்த எல்லா கிரகங்களும் வந்து பாத்தீங்கன்னா சுபர் தொடர்போடு இருக்கும்போது மட்டும்தான் நல்ல பலன்களை கொடுப்பாங்க, அல்ல தனித்து இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுப்பாங்க, சரிங்களா? மாறாக நான் சொன்ன இந்த கிரகங்கள் எல்லாமே பாபர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன் இவங்களோட இந்த சுபகிரகங்களும் சரி பாவர்களும் சரி சேர்ந்து இருக்கும் போது கண்டிப்பா நல்ல பலன்களை செய்ய மாட்டாங்க. நீங்க இது உங்க ஜாதகத்துல பிரிச்சு பாத்துக்கணும். மாறாக இவங்க நல்ல நிலைமையில இருந்து தசைகள் நல்ல ஒரு காலகட்டத்தில் வந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க அப்படின்னு அடிச்சு நான் சொல்லுவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.